வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய முக்கிய செய்திகள். சாதி அடையாளங்களுடன் திருச்செந்தூர் செல்ல தடை. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு பாத யாத்திரை செல்லும் பக்தர்களுக்கு கட்டுப்பாடு. சாதி ரீதியிலான உடைகள் அணியவோ சர்ப காவடி எடுத்துச் செல்லவோ போலீசார் தடை விதித்துள்ளனர். திருப்பதி லட்டு விவகாரம் 4 பேர் கைது. திருப்பதி ஏழுமலையான் கோயில் லட்டு நெய் கலப்பட வழக்கில் திண்டுக்கல் AR dairy உரிமையாளர் ராஜு ராஜேந்திரன், திருப்பதி வைஷ்ணவி பால் நிறுவன தலைமை நிர்வாகி உள்ளிட்ட 4 பேரை கைது செய்தது CBI. Meta நிறுவனத்தில் 3000 பேர் பணி நீக்கம். பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களை நிர்வகிக்கும் மெட்டா நிறுவனத்தில் 3000 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். நாளை முதல் பணிநீக்க நடவடிக்கை தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளன. ஒருநாள் தொடரை வென்றது இந்தியா. இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றியின் மூலம் 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரில் 2-0 என முன்னிலை பெற்று தொடரை கைப்பற்றியது இந்தியா. இந்திய அணியில் கேப்டன் ரோஹித் சர்மா 32வது சதம் அடித்து 119 ரன்கள் குவித்துள்ளார். கடனை வசூலிக்க டார்ச்சர் செய்தால் 10 ஆண்டுகள் சிறை, ரூபாய் 5 லட்சம் அபராதம். கர்நாடக அரசு அதிரடி சட்டம். கடன் வாங்கியோரை கடன் கேட்டு டார்ச்சர் செய்தால் 10 ஆண்டுகள் சிறை மற்றும் 5 லட்சம் அபராதம், நிலுவையில் உள்ள கடன் வட்டியுடன் தள்ளுபடி செய்யப்படும் என கர்நாடக அரசு அவசர சட்டம் கொண்டு வந்தது. வங்கிகள் மற்றும் கடன் வழங்கும் நிறுவனத்திடம் கடன் பெற்றவர்கள் அந்த கடனை குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் கட்ட முடியவில்லை என்றால் ஒரு கட்டத்திற்கு மேல் கடன் பெற்றவர்களை தொடர்பு கொண்டு கடனை உடனடியாக திருப்பி செலுத்தும்படி நிறுவனத்தால் வற்புறுத்தப்படுவார்கள். குறிப்பாக கிரெடிட் கார்டு மற்றும் கடன் வழங்கும் செயலிகள் மூலம் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாத சூழலில் கடன் கொடுத்தவர்களின் டார்ச்சர் தாழாமல் ஏற்படும் தற்கொலை அவதூறுகளை தடுக்க இந்த அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கு முடிவு கட்ட கர்நாடக அரசு சிறுகடன் சட்டத்தில் கட்டாய நடவடிக்கைகளை தடுத்தல் என்ற திருத்தத்தை கொண்டு வந்தது. இதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. எனினும் கடன் கொடுத்தவர்களுக்கு அநீதி இழைக்கப்படுவதாக கூறி இந்த அவசர சட்டத்திற்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்க மறுத்து மாநில அரசுக்கு திருப்பி அனுப்பியுள்ளார். 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் ஆன்லைனில் பணம் கட்டி ஆட தமிழ்நாடு ஆன்லைன் கேமிங் ஆணையம் தடை விதித்துள்ளது. நள்ளிரவு முதல் அதிகாலை 6 மணி வரை ஆன்லைன் கேமில் பயனர்களை அனுமதிக்க கூடாது. பணம் கட்டும் ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு ஆதார் அட்டை சரிபார்ப்பு இனி கட்டாயம். ஆன்லைனில் விளையாடுவதற்கு ஒவ்வொரு 30 நிமிடங்களுக்கும் எச்சரிக்கை செய்தி அனுப்ப வேண்டும். ஆன்லைன் விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தும் வகையில் விதிகளை கடுமையாக்கியது ஆணையம். சீனாவின் சிச்சுவான் மாகாணத்தில் கடந்த 8ஆம் தேதி நடந்த பயங்கர நிலச்சரிவில் சிக்கிய 28 பேரை மீட்கும் பணி மூன்றாவது நாளாக தொடர்கிறது. இடிபாடுகளிலிருந்து ஒருவரின் உடல் மீட்கப்பட்டுள்ள நிலையில் 2 பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். 10க்கும் மேற்பட்ட வீடுகள் மண்ணில் புதைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன.
பழனியில் தைப்பூசத்தை முன்னிட்டு பாத யாத்திரை பக்தர்கள் வசதிக்காக இன்று முதல் 3 நாட்களுக்கு கட்டணமில்லாமல் அரசு நகர பேருந்துகள் இயக்கப்படுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் இருந்து ஏராளமான பக்தர்கள் பாத யாத்திரையாக வந்த வண்ணம் உள்ளனர். பக்தர்கள் வசதிக்காக பேருந்து நிலையம், ரயில் நிலையம் மற்றும் சண்முக நதியிலிருந்து இன்று முதல் 3 நாட்களுக்கு அரசு நகர பேருந்துகள் இலவசமாக இயக்கப்படுகிறது. பக்தர்களின் வசதிக்காக இலவசமாக இயக்கப்படும் அரசு பேருந்துகளுக்கான கட்டணத்தை பழனி திருக்கோயில் நிர்வாகமே ஏற்றுக்கொள்கிறது. இலவச அரசு பேருந்துகள் இயக்கத்தை பழனி கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சுப்பிரமணி, நாடாளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இன்று முதல் 3 நாட்களுக்கு இலவசமாக பேருந்து இயக்கப்படுவது போலவே இன்று முதல் 3 நாட்களுக்கு பழனி மலைக்கோவிலில் கட்டணங்கள் ரத்து செய்யப்பட்டு பக்தர்கள் இலவச தரிசனம் செய்யவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் திருக்கோவில் நிர்வாகிகள், போக்குவரத்து கழக உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சோளிங்கரில் பாழடைந்த நிலையிலிருக்கும் நந்தியாற்று பாலத்தை சீரமைக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரிலிருந்து RK Pettai, Pallipattu, KG, Kandigai, Tiruttani, Nagari உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு செல்ல பிரதான பாலமாக நந்தியாற்று பாலம் உள்ளது. இந்த பாலத்தின் வழியாகத்தான் பழமை வாய்ந்த திருக்கோவிலான யோக நரசிம்மர் கோவிலுக்கும் மருத்துவமனைக்கும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்க வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறையினர் இந்த பாலத்தை முறையாக பராமரிக்காமல் உள்ளதால் பாலத்தில் பக்கவாட்டில் இருபுறமும் செடிகள் வளர்ந்து வருகிறது. இதனை நெடுஞ்சாலைத்துறையினர் அலட்சியப்படுத்தாமல் செடிகளை அகற்ற வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆற்காட்டில் கருத்து வேறுபாடு காரணமாக கணவனை பிரிந்து வசிக்கும் பேராசிரியர் வீட்டில் சிறப்பு போலீசார் சோதனை செய்ய வந்துள்ளதாக கூறி வீட்டிலிருந்து லேப்டாப், செல்போன், ரொக்கம் மற்றும் தங்க நகையை திருடிச் சென்ற 6 பேர் கும்பலை ஒரே நாளில் ஆற்காடு டவுன் போலீசார் கைது செய்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஹவுசிங் போர்டு பகுதியைச் சேர்ந்தவர் லட்சுமி பிரியா, வயது 40, பேராசிரியராக சென்னையில் பணியாற்றுகிறார். இவரது கணவர் வசந்தகுமாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தனது 2 மகன்களுடன் ஆற்காட்டில் லட்சுமி பிரியா வசிக்கிறார். இந்நிலையில் 6 பேர் கொண்ட கும்பல் லட்சுமி பிரியாவின் வீட்டுக்கு வந்து நாங்கள் சென்னையை சேர்ந்த சிறப்பு போலீசார் என அடையாள அட்டையை காண்பித்து தங்களது வீட்டை சோதனையிட வேண்டும் என்று கூறி அவரது வீட்டின் அனைத்து அறைகளிலும் சோதனையிட்டுள்ளனர். அவர்கள் சென்ற பிறகு லட்சுமி பிரியா வீட்டில் இருந்த பொருட்களை சரிபார்த்ததில் லேப்டாப், செல்போன், தங்கம் மற்றும் ரொக்கம் திருடு போனது தெரிய வந்துள்ளது. தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ஆற்காடு டவுன் போலீசில் லட்சுமி பிரியா புகார் கொடுத்துள்ளார். போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் ஆற்காட்டிலிருந்து செய்யாறு செல்லும் சாலையில் சந்தேகப்படும்படியாக வந்த வாலிபர் ஒருவரை பிடித்து விசாரித்ததில் வேலூர் மாவட்டம் காட்பாடி தாரா படவேட்டைச் சேர்ந்த ராஜசேகர், வயது 41 என்பது தெரிய வந்துள்ளது. அவர் பேராசிரியர் லட்சுமி பிரியா வீட்டில் சிறப்பு போலீசார் என போலியாக சோதனையிடச் சென்றது தெரிய வந்துள்ளது.
அவரிடம் போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் வேலூர் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த பிரகாஷ் வயது 29, காதர் வயது 20, ஜெகன் வயது 20, வேலூர் கீழ அரசம்பட்டு பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ்குமார் வயது 27, திருவண்ணாமலை மாவட்டம் தச்சூரைச் சேர்ந்த கார்த்திகேயன் வயது 25 என்பது தெரிந்து 6 பேரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் ஆற்காடு நீதிமன்றத்தில் ஆஜர் படைத்து வேலூர் மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். அவரிடம் இருந்து ஒரு லேப்டாப், செல்போன், 3 கிராம் தங்கத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் அவரிடம் இருந்த போலியான போலீஸ் அடையாள அட்டையும் காரும் பறிமுதல் செய்தனர். லட்சுமி பிரியா தனியாக வசிப்பதை தெரிந்து இந்த கும்பல் இந்த செயலில் ஈடுபட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். போலி போலீஸை ஒரே நாளில் ஆற்காடு டவுன் போலீசார் கைது செய்தது குறிப்பிடத்தக்கது. ஆற்காடு பகுதியில் பெண் பேராசிரியை போலீசார் என ஏமாற்றி கொள்ளையடித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காமராஜர் துவங்கிய மதிய உணவு திட்டத்தில் சாப்பிட்டு கல்வி பயின்றவன் நான். கம்யூனிஸ்ட் தேசிய செயலாளர் டி ராஜா முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு விழாவில் பேச்சு. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் நல்லூர்பேட்டையில் உள்ள நகராட்சி உயர்நிலைப் பள்ளியில் 1954 முதல் 55ஆம் ஆண்டு வரையில் பயின்ற மாணவர்கள் 70 ஆண்டுகளுக்கு பின்னர் இன்று அவர்கள் குடும்பத்துடன் கூடும் நிகழ்ச்சி புலவர் VIT வேந்தரும் அப்போதைய பள்ளி மாணவருமான விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பதுமனார் உள்ளிட்ட பலர் தற்போது வயது முதிர்ந்தாலும் தங்களின் பேரன் பேத்திகளுடன் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று 70 ஆண்டுகளுக்கு பின்னர் பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசன், முன்னாள் மாநிலங்களவை உறுப்பினரும் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய செயலாளருமான டி ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு பேசினார்கள், மகிழ்ச்சிகளையும் வெளிப்படுத்தினார்கள். இதில் கம்யூனிஸ்ட் தேசிய செயலாளர் டி ராஜா பேசுகையில், அக்காலத்தில் கிராமங்களில் கல்வி பயில பெரும் பாடுபட்டோம். அப்போது காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தில் உணவு அருந்தி அதில் பயின்றவர்களில் நானும் ஒருவன். அப்படி பயின்றுதான் இந்த அளவுக்கு உயர்ந்துள்ளோம். காமராஜரின் சேவை மறக்க முடியாதது. இப்போது இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னர் நாங்கள் ஒருங்கிணைந்து சந்திப்பது மகிழ்ச்சி அளிக்கின்றது. கல்வியை நீங்கள் பயின்றால் எல்லா தரப்பு மக்களுக்கும் பயனளிக்கும் என பேசினார். பின்னர் ஜி விஸ்வநாதன் கூறுகையில், 70 ஆண்டுகளுக்கு பிறகு நாங்கள் சந்திக்கின்றோம், எங்களுக்கு மகிழ்ச்சியும் அளிக்கிறது. பழைய நினைவுகளை பகிர்ந்து கொண்டோம். பேரன் பேத்திகளுடன் இந்த விழாவினை நாங்கள் கொண்டாடுகிறோம் என கூறினார். தங்க கோவிலில் உலகிலேயே மிகவும் உயரமான 23 அடி உயரம், 17 அடி அகலம், 15,000 கிலோ எடை கொண்ட நடராஜர் சிலையின் கீழ் உலக அமைதிக்காகவும் மக்கள் நலமுடன் வாழவும் விவசாயம் செழிக்கவும் வேண்டி தேவார திருவாசக பாடல்களை பாடி திரு ஊடல் வாத்தியங்கள் முழங்க சிவனடியார்கள் முற்றோதல். வேலூர் மாவட்டம் அரியூரில் உலக புகழ்பெற்ற தங்க கோவில் வளாகத்தில் இன்று உலகிலேயே மிகவும் உயரமான 23 அடி உயரம், 17 அடி அகலம், 15,000 கிலோ எடை கொண்ட நடராஜர் சிலையில் மக்கள் அனைவரும் நலமுடன் நோய் நொடியின்றி வாழவும் உலக அமைதிக்காகவும் மழை வேண்டியும் இயற்கை வளங்கள் பெருகி விவசாயம் செழிக்க வேண்டி சிவனடியார்கள் சிவவடிவேலன் தலைமையில் தங்க கோவில் முதல் நடராஜர் சிலையின் வரையில் ஊர்வலமாக வந்து திருவூடல் வாத்தியங்கள் முழங்க வந்தனர். பின்னர் ஸ்ரீ நடராஜர் பெருமானுக்கு சிறப்பு வழிபாடுகளை செய்து தேவார திருவாசக பாடல்களை பாடி முற்றோதல் செய்தனர். இதில் திரளான சிவனடியார்களும் பங்கேற்றனர். 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும் வெற்றியை பெறும். தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக அதிகம் நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும், சட்ட ரீதியான கடும் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என பாஜக மாநில செயலாளர் கார்த்தியாயினி பேட்டியளித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் வேலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக தசரதன் பதவியேற்பு விழா மாநில செயலாளர் கார்த்தியாயினி தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் நிர்வாகிகள் சரவணன், வெங்கடேசன் உள்ளிட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட பாஜகவினர் இவ்விழாவில் பங்கேற்றனர். கார்த்தியாயினி உறுதிமொழி வாசிக்க உடன் உறுதிமொழியை ஏற்று தசரதன் பதவியேற்றார். இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் நிர்வாகிகளும் பங்கேற்றனர். பின்னர் பாஜக மாநில செயலாளர் கார்த்தியாயினி செய்தியாளரிடம் கூறுகையில், பாஜகவின் புதிய மாவட்ட தலைவராக தசரதன் பொறுப்பேற்றுக் கொண்டார். கட்டாயம் 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பாஜக பெறும். தமிழகத்தில் தாமரை மலராது என திமுக கூறுவது எக்காலத்தின் கூக்குரல். டெல்லியில் மிகப்பெரிய மாற்றத்தை மக்கள் விரும்பி துடுப்பக்கட்டையை தூக்கிவிட்டு பாஜக மலர்ந்தது. அதேபோல் தமிழகத்திலும் தாமரை மலரும். பட்டி தொட்டி எங்கும் பாஜகவின் வளர்ச்சி தலைவர் அண்ணாமலையால் வேகமாக வளர்ந்து வருகிறது. தமிழகத்திலும் தாமரை மலரும். பாஜகவில் எந்த ஒரு கோஷ்டி பூசலும் இல்லை. இந்த அரங்கில் அனைவரும் வந்துள்ளனர். மத்திய அரசு தமிழகத்திற்கு போதுமான நிதியும் நீதியும் தரவில்லை என திமுக கூறியது குறித்து கேட்டதற்கு, எவ்வளவு நிதி கொடுத்தாலும் விடியல் வராத ஆட்சிதான் நடக்கிறது. அராஜகம், பெண்கள் பாதுகாப்பற்ற நிலை, இளைஞர்கள் மதுபோதையில் இருக்கின்றனர். டாஸ்மாக்கில் வரும் நிதி எங்கு போகிறது? தமிழகத்தில் புதியதாக என்ன திட்டம் கொண்டு வந்துள்ளனர்? இதனை ஒரு தலைப்பாக பேசுவதிலேயே திமுக அரசு உள்ளது. தவறுகள், அநியாயம் நடக்கும்போது ஆர்ப்பாட்டம் நடத்தி பெண்களுக்கு இழுக்கு என்றால் அவல நிலைக்கு எதிராக பாஜக தலைவர் தன்னையே சாட்டையால் அடித்துக் கொண்டார். திமுகவினரிடம் முதல்வர் பெண்களுக்கு மரியாதை தர வேண்டும் என சொல்லி கொடுத்தாவது செய்ய வேண்டும். இழுக்கான செயல்களை மக்களுக்கு எடுத்துக்காட்டாகவே பாஜக தலைவர் தன்னை சாட்டையால் அடித்துக் கொண்டார். இதே வேலூரில் வன்கொடுமை, கஸ்பாவில் சிறுமி வன்கொடுமை, இதற்கு இங்குள்ள அமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினரோ பொறுப்பு எடுப்பார்களா? இனி இந்த தவறுகள் நடக்கக்கூடாது. ரயிலில் பாலியல் வன்கொடுமை முயற்சியில் படுகாயமடைந்த பெண்ணிற்கு உரிய நியாயம் கிடைக்க ரயில்வே துறை நடவடிக்கை எடுக்கும். இதுபோன்று செய்யும் நபர்களுக்கு சரியான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவறு நடந்தால் சட்ட ரீதியாக கடும் நடவடிக்கை எடுத்தால் அது ஒரு பாடமாக இனிவரும் காலங்களில் அமையும் என கூறினார்.